அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். மதிமுகவின் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து தான் விலகுவதாக ஐந்து பக்க அறிக்கையை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு ஒட்டுமொத்த மதிமுகவுக்கும் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்காரு வைகோவுடைய மகனும் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினருமான durai vaiko. இவர் விலகுவதற்கான காரணம் மதிமுகவுடைய துணை செயலாளர் இருக்கக்கூடிய மல்லை சத்யாவோடு ஏற்பட்ட முரண் தான். மல்லை சத்யா அணி, durai vaiko அணி என்று இரண்டு அணிகள் மதிமுக உருவாயிருக்குது. தன்னுடைய மகனுக்காக முப்பது ஆண்டு காலம் கூடவே இருந்த மல்லை சத்யாவை இழக்க தயாராயிட்டாரு வைகோ அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே மதிமுகக்குள்ள என்ன நடக்குது? நீண்ட நாட்களாக பிரேக்கிங்ல வரா இருந்த மதிமுக இப்போது பிரேக்கிங்ல வந்திருக்கிறது. இது குறித்து தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திருச்சி பாராளுமன்ற உறுப்பினரும் மதிமுகவுடைய முதன்மை செயலராகவும் இருந்த durai vaiko நேற்று ஒரு ஐந்து பக்க கடிதத்தை தன் சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். அந்த கடிதத்தில், நான் அரசியலுக்கு வரவே விரும்பலை, நான் வந்து பொது வாழ்க்கைக்கு வர விரும்பலை, நான் வந்து ஒரு தொழில் பண்ணிக்கொண்டு நான் ஆஸ்திரேலியாவில் என்னுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து கொண்டிருந்தேன். என்னுடைய தந்தையும் கழக தலைவருமான வைகோ அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால வேறு வழி இல்லாமல் அவரை கவனிப்பதற்காக நான் வந்தேன். திடீர்னு அவருக்கு மீண்டும் கொரோனா காலகட்டத்தில் அவர் உடல் சரியில்லாமல் போச்சு. அப்பொழுது கட்சிக்காரனுடைய திருமணம், கட்சிக்காரருடைய இறப்பு வீடுகள் நான் கலந்து கொண்டேன். அப்போது என் தந்தை மீது அவர் வைத்திருக்கிற அன்பை நான் உணர்ந்தேன். தந்தை மீது காட்டுகிற அன்பை என் மீதும் காட்டினார்கள். அதனால நெருக்கடியான சூழ்நிலையில நான் வந்து மதிமுகவை வழிநடத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டேன். தந்தையின் இடத்திலிருந்து கட்சியை வழிநடத்தணும்னு சொல்லி கழக தொண்டர்கள், கோடானு கோடி தொண்டர்கள் கேட்டுக்கொண்டதுனால நான் கட்சி பொறுப்பை ஏற்று கட்சிக்குள்ள வந்தேன். தேர்தல் அரசியல பங்கு கொள்ளணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும் அப்படிங்கிற கனவுலாம் எனக்கு கிடையாது. வேறு வழியே இல்லாமல் கழக தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள், ஐயா அப்பாவுடைய விசுவாசிகள், வைகோவுடைய விசுவாசிகள் கேட்டுக்கொண்டதுனால திருச்சி நாடாளுமன்றத்தில் போட்டியிட்டு இருபது நாட்களில் தீக்குச்சி சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து லட்சக்கணக்கான வாக்களை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராகி பொது வாழ்க்கையில நாம் வந்து ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியோடு நான் வந்து பாடுபட்டு இருக்கேன். இந்த சூழ்நிலையில ஒருவர் கட்சிக்கும் நம்முடைய கட்சியின் பெயருக்கும் அவப்பெயர் ஏற்படுத்த மாதிரி செயல்பட்டு இருக்காரு. இதனால மீண்டும் இந்த பொறுப்புல இருந்து நான் தர்ம சங்கடத்தை உருவாக்க விரும்பல, அதனால என்னுடைய முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து நான் விலகி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அஞ்சு பக்கத்துக்கு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையுடைய பின்னணி குறித்து மதிமுகவில் இருக்கக்கூடிய மதிமுகவில் உழைத்த எல்லோரிடம் நம்ம பேசிய பொழுது இந்த அறிக்கைக்கு பின்னணி ஒரே ஒரு காரணம் தான். மல்லை சத்யா யாருன்னா வைகோவினுடைய நிழலாக, வைகோவுடைய போர்ப்படை தளபதியாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக மதிமுகங்கிற கட்சி தொடங்கப்பட்ட காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் வைகோ கூடவே பயணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர். வைகோ கூட பயணித்த அத்துணை பேரும் வெவ்வேறு கட்சிகளுக்கு போன சூழல், கடைசியா ஜோயல் போனாரு. அப்படி எல்லோரும் போன சூழலில் வைகோ விட்டு போக மாட்டேன், வைகோ தான் என்னுடைய அடையாளம். இன்னைக்கு கூட மல்லை சத்யா ஒரு பதிவு போட்டிருந்தாரு, எப்படி வந்து வைகோ படம் போட்ட மோதிரமும் வைகோ படம் போட்ட அந்த அட்டையும் சட்டைப்பையில வைக்கிறது தான் என்னுடைய அடையாளம், நான் அவருடைய சேனாதிபதி, அதாவது தளபதி அப்படிங்கிறத என்னுடைய அடையாளம் சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோக்குமான மோதல் தான் இந்த அஞ்சு பக்க கடிதத்துக்கான காரணம்னு சொல்றாங்க. சரி, என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுது மல்லை சத்யா ஒரு சாதாரண நபராக ஒரு பாதுகாப்பு படையில் இருக்காரு. அவர் வந்து ஒரு முதுகலை பட்டம் படித்தவர். வைகோ கட்சியில மதிமுக தொடங்கப்பட்ட காலம் தொட்டே இருக்கார். ஒரு பேரூராட்சி தலைவராக வந்து எப்படி வைகோ வந்து குருவிகுளத்தில் பேரூராட்சி தலைவராக வந்து ஒரு அரசியல் வாழ்க்கையை தொடங்கினாரோ அதே போல இவர் வந்து குறும்பிறை அப்படின்னு காஞ்சிபுரம் பக்கத்தில் குறும்பிறை அப்படிங்கிற ஒரு பேரூராட்சியுடைய தலைவராக வந்து அதற்கு பிறகு வந்து பல்வேறு தேர்தல்களை போட்டி போட்டு இன்னைக்கு மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கு. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தி திமுக மதிமுக கூட்டணியில் கூட அவர் ரெண்டு சட்டமன்றத்தில் போட்டி போட்டார். ஆனால் சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ ஒரு பெரிய அளவில் வென்றது வென்றது கிடையாது. இருந்தாலும் வைகோ கட்சி அப்படின்னா மல்லை சத்யா தவிர்க்க முடியாத நபராக இருந்திருக்காரு. ஆனால் திடீர்னு கட்சிக்காக கூட்டம் போட்டு, கட்சிக்காக கொடி நட்டி, கட்சியுடைய வைகோ பொடா சட்டம் வந்த பொழுது, வைகோ சிறைப்பட்ட பொழுது எல்லா இன்னல்களையும் பார்த்து கட்சியை வளர்க்க அரும்பாடுபட்ட மல்லை சத்யாவுக்கு கொடுக்கப்படாத முக்கியத்துவம் திடீர்னு வைகோவுடைய மகன் என்பதனாலேயே ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் வெளிநாட்டிலிருந்து வராரு. வைகோவுடைய உடல்நிலை செல்லும்போது கூட இருந்து பார்த்துக்கிறாரு. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சி துரை வைகோவுடைய கட்டுப்பாட்டில் போகுது. இன்னைக்கு முழுமையாக அது துரை வைகோவுடைய கட்சியாக மாற்றுவதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. வைகோ, துரை வைகோ, துரை வைகோவுடைய மகன் வருண் வைகோ இவர்களை ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் கட்சியில இருக்க முடியும். அதாவது same setup of D M K. மதிமுகங்கிற கட்சி எதற்காக தொடங்கப்பட்டுச்சு அப்படிங்கிற வரலாறை தேடி பார்த்தா மதிமுகங்கிற கட்சி இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். வைகோவால என்னுடைய உயிருக்கு ஆபத்து, வைகோ மூலியமாக புலிகளால் என் உயிருக்கு ஆபத்து, வைகோ கழகத்துக்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்லி திமுகவுல ஒரு உரசல் உருவாகி முரசொலியில அறிக்கையா வெளிவந்து அதற்கு பிறகு வைகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு மதிமுகங்கிற கட்சியை தொடங்குறாரு. மதிமுகங்கிற கட்சியை தொடங்கும் பொழுது மு க ஸ்டாலினுக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. வாரிசு அரசியலை எதிர்த்து வைகோ கிளம்புறாரு.
நீதி கேட்டு நெடும்பயணங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க வைகோ நடைபயணம் போறாரு. வைகோ ஒரு பக்கம் நடைபயணம் போகும்போது கலைஞர் கருணாநிதி என்ன பண்றாரு அப்படின்னா, வைகோவால என் உயிருக்கு ஆபத்து, க நான் வேணா இந்த பொறுப்பு, அதாவது தலைவர் பொறுப்பை நான் விட்டுறேன், எனக்கு அது தேவையில்லை, இதுல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அறிக்கை கொடுத்தாரு. வைகோக்கு வந்து கலைஞர் கருணாநிதி இருக்கிற அந்த இடத்தை அடைய வைகோ துடிக்கிறாங்கிற மாதிரி மறைமுகமான செய்தியை, வைகோவால் ஏற்பட்ட திமுக ஏற்பட்ட கிளர்ச்சியை, வைகோவால் ஏற்பட்ட அந்த புரட்சியை தடுப்பதற்காக, ஒரு அதிர்வலையை தடுப்பதற்காக கலைஞர் கருணாநிதி, அதான் கருணாநிதி தனம்னு சொல்லுவாங்க, அந்த கருணாநிதி தனத்துல ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. நான் வேணா வந்து விளைக்கிறேங்க, எனக்கு ஒன்றும் தலைவர் பொறுப்பு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. இப்போ நீங்க கட் பண்ணி அப்படி வந்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் முதன்மை செயலாளர் பொறுப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்றது சேம் கருணாநிதியுடைய ஐடியாலஜி, கருணாநிதி தனம். அன்னைக்கு கருணாநிதி அவர்கள் அறிக்கை வெளியிட்டதுனால, தலைவரே நீங்க தான் தலைவரே, அவன் யார் தலைவரே, அவன் பின்னாடி நாங்க போவோமா, அவருக்கு எதிராக நாங்க அறிக்கை இல்லைன்னு சொல்லி முதன் முதலாக வைகோக்கு எதிராக திமுக உள்ள வாரிசு அரசியலை எதிர்த்த வைகோவை எதிர்த்து முதன் முதலாக தீர்மானம் போட்டவர் சிவகங்கையின் மாவட்ட செயலராக இருந்த தா கிருட்டிணன். எந்த வாரிசு அரசியலை வைகோ எதிர்க்கிறாருன்னு சொல்லி வைகோவை கட்சியை விட்டு நீக்குன்னு சொல்லி தா கிருஷ்ணன் அறிக்கை வெளியிட்டாரோ அந்த தா கிருஷ்ணனே கடைசியில வாரிசு அரசியலுக்காக பலி கொடுத்தாலும் கலைஞர் கருணாநிதி. இதுவும் கருணாநிதி தனம். எம்ஜிஆர் திமுக இருந்து பிரிஞ்சு கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு பெரிய லீடர், எவ்வளவு பெரிய ஒரு கிரேஸான ஆக்டர், கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க தெரிந்த நபர். ஆனால் திமுகவில் அமைச்சராக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் பிரிஞ்சு வரும்போது கூட மாவட்ட செயலாளர்களோ பொதுக்குழு உறுப்பினர்களோ வை எம்ஜிஆர் அவர்கள் கூட வரல. எம்ஜிஆருடைய ரசிகர்கள் தனியா எம்ஜிஆர் பக்கம் நின்னாங்களே ஒழிய அதிமுகங்கிற பேனர்ல திமுக இருந்த மாவட்ட செயலர் வரல. ஆனா எம்ஜிஆரை விட வைகோ மதிமுகங்கிற கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னபோது ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் வைகோ கூட வராங்க, இருநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் வராங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் பேச்சாளர்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்று வைகோட பெரிய கூடாரம். அன்னைக்கு வந்து முப்பது மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன், இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர் தான். இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர் சரி பாதியா கிட்டத்தட்ட ஒன்பது மாவட்ட செயலாளர் பிரிச்சுக்கிட்டு திமுகங்கிற கட்சியை ரெண்டா உடையுது அன்னு அன்னைக்கு பேசப்பட்டுச்சு. அப்படி வாரிசு அரசியல் எதிர்த்து ஸ்டாலினை வளர்க்கிறார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக கருணாநிதி இருந்து திமுக இருந்து பிரிஞ்சு வைகோ ஆரம்பிக்கிறார். இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சியில ஒரு நபரை நீக்குவதற்காக, ஒரு கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளரை நீக்குவதற்காக ஒருத்தங்க உயிர் துறந்தாங்க அப்படின்னா அது வைகோக்காக மட்டும்தான். உப்பிலியாபுரம் வீரப்பன், இடிமலை உதயன், பால தண்டாயுத தண்டாயுதபாணி, அதே போல வந்து கோவை பாலா, கோவை மேலப்பாளையம் ஜஹாங்கீர் உள்ளிட்ட ஆறு பேர் வைகோவிற்காக தீக்குளித்து மருந்து குடித்து உயிர் துறந்து மரணம் அடைந்தார்கள். வைகோ பொடாசனத்தில் போனப்போ கூட திருச்சி அந்தனூர்ல ஒருத்தர் மரணம் அடைஞ்சார். அந்த அளவுக்கு வைகோ ஒரு கிரேஸான, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு புரட்சி புயல் என்று அழைக்கிற அளவுக்கான ஒரு தலைவராக இருந்தார். ஏன்னா வாரிசு அரசியல் எதிர்த்தாரியா.
திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியால் வளர்க்கப்பட்டிருந்தாலும், அண்ணாதுரையின் பேச்சால வளர்க்கப்பட்டிருந்தாலும், பெரியார் வழி வந்திருந்தாலும் வாரிசு அரசியலை ஏற்று வைகோ வந்தாரு. ஏன் ஒரு கட்சியில் ஒரு சாதாரண நபர் வந்து தலைவராக மாறக்கூடாதா என்று வைகோவின் பின்னால் போனார்கள். யாரு? பொன்முத்துராமலிங்கம், மதுரையில் எவ்வளவு பெரிய தலைவர். அதே போல வந்து எல் கணேசன், முன்னாள் அமைச்சர் கண்ணப்பன், அதே போல வந்து ஈரோடு கணேசமூர்த்தி, திருச்சியில மலர்மன்னன், செஞ்சியார் என்று அழைக்கப்பட்ட செஞ்சி ராமச்சந்திரன் என்று கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மிகச்சிறந்த ஆளுமைகள், அறியப்பட்ட தலைவர்கள் வைகோ பின்னாடி போனாங்க. வைகோ பின்னாடி போனதுல இன்னைக்கு ஒருத்தர் கூட மதிமுக கடைசியா இருந்த கணேசமூர்த்தி, ஈரோடு கணேசமூர்த்தி. என்ன நடந்தது? எந்த வாரிசு அரசியல் எதிர்த்து வைகோ கட்சி தொடங்கினாரோ, அதற்காக ஆறு பேர் உயிர் துறந்தாங்களோ, லட்சக்கணக்கான பேர் வைகோ பின்னாடி போனாங்களோ, தங்களுடைய வீடு வாசல் நிலம் புலம் நகை நட்டு எல்லாத்தையும் வித்து வைகோக்காக மதிமுக கட்சியை கட்டமைச்சாங்களோ, எல் கணேசமூர்த்தி வைகோவுடைய ராஜ விசுவாசி, லாயல் ஆர்மின்னு சொல்ற ராஜ விசுவாசி. அந்த கணேசமூர்த்தி திமுக காங்கிரஸ் மதிமுக கூட்டணிக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கணேசமூர்த்தி ஏற்கனவே எம்பி, கணேசமூர்த்தி தான் கொடுக்குன்னு சொல்லி முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. திமுக முடிவெடுத்துருச்சு, ஈரோடுக்கே கொடுத்துருவோம் மதிமுகன்னு. ஆனா ஈரோடு கேட்டா கணேசமூர்த்தி நிப்பாட்டுங்க, எங்களுக்கு ஈரோடு வேண்டாம் திருச்சியை கொடுங்கன்னு கேட்கறாங்க. தொகுதியை கேட்கறாங்க, ஆள் கேட்கல, தொகுதியை கேட்கறாங்க. எதுக்கு திருச்சி? கணேசமூர்த்தி ஈரோடு கொடுத்துருங்க, இல்ல எங்களுக்கு திருச்சி தான் வேணும். யார் வேட்பாளர்னு சொல்லல. திருச்சியில் எப்படி கணேசமூர்த்தி நிற்க முடியும்? அவருக்கு திருச்சியில பெரிய செல்வாக்கும் இல்லை, திருச்சியில் அவருக்கு தெரிஞ்ச நபர்களும் இல்லை, திருச்சியில் அரசியல் பண்ணதும் இல்லை. அப்போ திருச்சியை ஏன் கேட்கறாங்கன்னு கேட்கும்போது, திருச்சியில தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்களுடைய வாக்குகள் குறைந்தபட்சம் இருக்கு. அந்த வாக்குகளை குறிவைத்து தன் மகனை அரசியல் பிரவேசம் செய்ய வைப்பதற்காக, அரசியல் அடியெடுத்து வைப்பதற்காக வைகோ, வாரிசு அரசியல் எதிர்த்த வைகோ தன் மகனை அரசியல் நிப்பாட்ட தன் தளபதியாக இருந்த கணேசமூர்த்தியை பலி கொடுத்தாரு. சீட்டு இல்லைன்னு சொன்ன அடுத்த நொடி, சீட்டு இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட விட்டுருப்பேன், என்னை காயப்படுத்துவதில் நீ விட்டு கொடுன்னு சொன்னா கூட நான் விட்டு கொடுத்துட்டு போயிருப்பேன், ஆனா எனக்கு வேண்டாம் இவனுக்கு கொடுன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்திட்டாங்கிற மன உளைச்சல்ல முப்பது ஆண்டு காலமாக திமுகவில் இருந்து பிரிஞ்சு வந்து மதிமுக உழைச்ச கடைசி தளபதியாக இருந்த கணேசமூர்த்தி தற்கொலை செய்து கொண்டார். காரணம் யாரு? கணேசமூர்த்தி அவருடைய மரணத்திற்கு எது காரணமோ அதுதான் இன்னைக்கு மதிமுக ஒட்டுமொத்தமான சர்ச்சைக்கும் பிரச்சனைக்கும் காரணம். மா கணேசமூர்த்தியும் மல்லை சத்யா மட்டும் ஓரங்கட்டப்படலை. பொன்முத்துராமலிங்கத்தை ஓரங்கட்ட அவர் கூடவே இருந்த இளவரசன், நாச்சிமுத்து, சின்ன செல்வம், புலவர் செவந்தியப்பன் இவர்களை பயன்படுத்தி அவருக்கு விசுவாசமான ஆட்களை வச்சு அவரை ஓரங்கட்டினாங்க. செஞ்சி ஆர் என்று அழைக்கப்பட்டு செஞ்சி ராமச்சந்திரனை ஓரங்கட்ட ஏ கே மணியை பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் ஓரங்கட்ட அவர்கள் கூட இருந்தே இன்னொரு ஆட்களை ஆல்டர்னேட்டிவா உருவாக்கி உருவாக்கி அவர்கள் ஓரம் கட்டப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் ஓரங்கட்டி வைகோ, durai vaiko, வருண் வைகோ என்று இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் கட்சியில் இருக்க முடியுங்கிற நிலைமையை யார் உருவாக்கியிருக்கா? வைகோவே உருவாக்கியிருக்காரு, துரை வைகோவே உருவாக்கியிருக்காரு. துரை வைகோ போட்ட இந்த அறிக்கை வைகோக்கு தெரியாது என்று வைகோ அவர்கள் நேற்று சொல்றாரு. புதிய தலைமுறை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தன் மகன் போடுற அறிக்கை தந்தைக்கு தெரியல அப்படிங்கிறது அது எவ்வளவு பெரிய நாடகம். எப்படி கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அறிக்கை வெளியிட்டு திமுகவுக்குள்ள பெரிய குழப்பம் வராம தடுத்தாரோ, தன் பக்கம் ஆதரவாளர்கள் இழுத்தாரோ, அதே போல இந்த அறிக்கையை போட்டு இன்னைக்கு durai vaiko தான் வரணும், அவர் தான் கட்சியை நடத்துவாரு, உதயசூரியன் சின்ன வேணான்னு சொல்லி நான் நான் வந்து தன்மானத்துக்காக நிற்கிறேன், கே என் நேருவே எதிர்த்து திருச்சிக்குள்ள அரசியல் பண்ணி அவரது தீக்குச்சி நின்னத்துல சின்னத்துல நின்று ஜெயிச்சாரு, உதயசூரியன் சின்னத்துல நின்று தன்மானத்தை இழக்கல, ஆனால் அவரால் தான் நமக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கிடைச்சிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மதிமுகவை அடுத்த கடத்து கொண்டு போறதுக்காக திட்டங்கள்லாம் வச்சுக்கிறதா சொல்றாரு, அதனால அவர் தலைமையில தான் நாங்க மதிமுக இருப்போம்னு சொல்லி இன்னைக்கு நிர்வாகிகளை கூடி வைத்து முடிவெடுக்க இருக்காரு வைகோ. இதான் யதார்த்த உண்மை. இப்ப என்னன்னா, இன்னைக்கு மல்லை சத்யா உள்ள நுழையிறாரு, எல்லாரும் சைலண்ட் மோட்ல இருக்காங்க. ஆனா உள்ள durai vaiko நுழையிறாரு, கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் durai vaiko வாழ்க, durai vaiko வாழ்க அப்படின்னு கத்துறான். இதுல இருந்தே புரிந்து கொள்ளலாம், மதிமுகங்கிற கட்சியை தன் மகனுக்காக மொத்த தளபதிகளையும் கழுத்தை சங்க அறுக்கிற மாதிரி அறுத்திருக்காரு வைகோ. வைகோ தன் கட்சியை தன்னுடைய மகனுக்கு கொடுக்கிறாரு, இதுல என்ன தப்பு இருக்கு? அவரும் கட்சிக்காக உழைக்கிறாரு, பாராளுமன்றத்தில் ஜெயிச்சிட்டாரு, ஒரு தலைவராக மாறிட்டாரு, அதனால அவர் கொடுத்தா என்ன தப்புன்னு சொல்லி பல பேர் கேட்கலாம். ஆனா உண்மையான மதிமுக தொண்டர்களுக்கு தெரியும், மதிமுகங்கிற கட்சிக்கு உழைத்தது துரை வைகோவா இல்லை மல்லை சத்யான்னு. மல்லை சத்யா ஆகச்சிறந்த ஒரு அறிவாளி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய சமூக வலைதள பக்கமாக இருக்கக்கூடிய முகநூலை திறந்து பார்த்தா எவ்வளவு மொழிப்பற்று, இனப்பற்று, சமூகப்பற்று கொண்டவராக மதிமுக கட்சியின் மீது நமக்கு விமர்சனங்கள் வைக்கலாம், இல்லாம போகலாம். ஆனால் மல்லை சத்யாங்கிற தனி நபர் மதிமுக கட்சிக்காக பல்வேறு வழக்குகளை, பல்வேறு சிறைகளை, பல்வேறு போராட்டங்களை, பல்வேறு மாநாடுகளை பல இடங்கள்ல மா வைகோவுடைய நிழல் போல, தளபதி போல, சேனாதிபதியாக இருந்து முப்பது ஆண்டா எவ்வளவு சிக்கல் இருந்துச்சு. ஜோயல் தூத்துக்குடியில திமுக கிட்ட போனாரு. கடைசியா மதிமுக இருந்த எத்தனையோ பேர் விலகி வந்து திமுக போய் சரணடைஞ்சாங்க. பணத்துக்காகவோ ப பதவிக்காகவோ பொருளுக்காகவோ இல்லை வந்து அந்தஸ்துக்காகவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு தலைவர் பக்கம் நிற்கணும், ஒரு லைம் லைட்ல இருக்கணுங்கிறதுக்காகவோ பல பேர் போனாங்க. அப்படி போகாத அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நான் வைகோ பார்த்து அரசியலுக்கு வந்தேன், அதை விட்டு போக மாட்டேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை கூட வைகோ குறித்தோ, மதிமுக குறித்தோ, மதிமுக தொண்டல் குறித்தோ, கட்சி நிலைப்பாடு குறித்தோ பொது வழியில பேசாம நான் எப்போதும் வைகோவின் தளபதின்னு சொல்ற அந்த ராஜ விசுவாசிக்கு கொடுக்கப்படாத முக்கியம் வைகோ மகனுக்கு கொடுக்கப்படுதுன்னா,
அவர் அவர் மாத்திரம் சேனாதிபதி இங்க இல்லைங்க, கட்சியில் அத்தனை பேர் சேனாதிபதி, தலைவருடைய தலைவருடைய தளபதிகள் தான். அவர் மாத்திரம் அந்த உரிமையை கொண்டாட முடியாது. கடையில இவருக்குனாச்சும் இத்தனை தடவை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி இருக்கோ இல்லையோ அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரோட பத்து மடங்கு வேலை பார்த்தவங்களுக்கு எல்லாம் வந்து எந்த வித வாய்ப்பும் கொடுக்க. ஆனா
மதிமுக கட்சி ஆரம்பிக்கும் போது வைகோ சொன்னாரு, என்னுடைய மகனோ என்னுடைய தம்பியோ ஒருபோதும் என்னுடைய இயக்கத்துக்கு வரமாட்டார்கள், இது அண்ணாவின் மீது ஆணைன்னு சொன்னாரு. அண்ணா மேல பொய் சத்தியம் வச்சாரா வைகோ?
பொய் சத்தியம் வச்சாருங்கிறது ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் durai vaiko உள்ள போகும்போதே தெரிஞ்சு போச்சு. பொய் சத்தியம் வச்சாருங்கிறது ஒட்டுமொத்தமாக அவர் தம்பி, அவருடைய குடும்பம், அவருடைய தம்பி குடும்பம் தாண்டி அவர் சமூகம் சார்ந்த ஆட்கள் மட்டும்தான் மதிமுகவில் இடம்பெற முடியும். அவர் சமூகம் சார்ந்த ஆட்கள் மட்டும்தான் மதிமுகவில் முக்கிய பொறுப்பு வர முடியும். அவர் சமூகம் சார்ந்த ஆட்கள் மட்டும்தான் மதிமுகவில் வந்து எல்லா நிர்வாகத்தையும் தள்ள முடியும் என்கிற நிலைமை உருவாக்கி இன்னைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஒரு கட்சியை தன் சாதிக்கான ஒரு கட்சியா வைகோ மாத்தி நிறுத்திருக்காரு. அதுக்குள்ள சாதி பாகுபாடு பார்க்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் மதிமுக கூடிய முக்கிய பொறுப்பாளர்களே சமூக வலைதளங்களை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மதிமுக கட்சி நாளைக்கு திமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எட்டு சீட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா கூட மாறலாம். மாறுது, மாறாம போகுது, மாறலாம். ஆனால் அது என்ன அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினாலும் உண்மை தொண்டர்களை, உண்மை விசுவாசிகளை பலி கொடுத்த ஒரு பேர் அவலத்துக்குள்ளான கட்சியா மட்டும்தான் அது இருக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.